என்ன எதுக்கு மூடி மறைச்சின்னு வெளிப்படையாக சொல்கிறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய வாழும் பெரியார்களில் ஒருத்தவர் தான் உலகநாயகன் கமல்ஹாசன் சாரும். நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் மக்களை போய் சென்றடையவே கூடாதுன்ற காரணத்துக்காக தான் அவர் பேசுறது புரியலன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் தந்தை பெரியாரை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்கள்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் சிந்தித்து செயல்படக்கூடாது, அந்த கருத்துக்களை நம்ம ஏற்றுக்கூடாதுன்றதுக்காக என்ன சொல்லுவாங்க, பெரியார் தமிழ் மொழியை தப்பாக பேசிட்டார், பெரியார் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டார், அதனால் அவர் நாங்கள் வெறுக்கிறோம் வெறுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர்த்து ஏன் அவர் கடவுளை வெறுத்தாருன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் பெரியார் தமிழ் மொழிகளில் சில நூல்களை எதிர்த்தார், ஏன் சில நூல்களை அவர் ஏற்றுக்கவே இல்லை, ஏன் புராணங்கள் இதிகாசங்கள்லாம் அவர் நம்பவே இல்லை அப்படின்ற கருத்தை என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, உங்ககிட்ட சொல்லவே மாட்டாங்க. நீ ஏன் அதை ஏன்னு கேள்வி கேட்கவே மாட்ட. அதை கேட்டால் நீ அறிவாளி ஆகிடுவ, நீ முன்னேறிடுவே இல்லை. நீ கடைசி வரலையும் இந்த மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களையும் இந்த ஜாதி மதங்களையும் என்ன பண்ணிக்கணும், சிக்கிக்கணும். சிலந்தி கூட்டில் சிற்றெரும்பு சில்வன்னு சிக்கிச்சுன்னா பரவாயில்ல, சிலந்தி கூட்டில் சிங்கமாயா சிக்கணும். யோசிங்க, சிந்தித்து செயல்படுங்க. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிடாதீங்க. ஏன் எதுக்குன்னு கேள்வி கேளுங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை சிந்திச்சு பாருங்க.